பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய எட்டாவது நாள் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுந்ததுலேருந்தே கரண்ட் இல்லை. நைட்லேருந்து கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததால் எமர்ஜென்சி லைட் அந்த மாதிரி லைட் வச்சு தான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணி முடித்தேன் நான். ஸோ சிறப்பாக பூஜை முடிஞ்சிருச்சு இன்றைக்கும். ஸோ பயந்துகிட்டே இருந்தேன் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் வந்து நைட்டு முடித்து வச்சதால் வேலைங்களை என்னால் வந்து ஈஸியாக வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த டைமு. ஸோ அந்த டைமுக்குள்ளே வந்து நான் வந்து என்னால் டெய்லியுமே பூஜையை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஒரு ஒரு நாள் வந்து என்னால் பண்ண முடியறதில்ல, லேட்டாக எழுந்திரிச்சிடும். ஸோ இன்றைக்கி அந்த டைமுக்குள்ளே என்னால் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூவெலாம் ரோஜாலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அது சுவாமிக்கெல்லாம் வச்ச உடனே பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் இன்றைக்கி. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பூ எல்லாமே ரொம்ப வாடி இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது கூட இல்லாமல் ஒரு சிஸ்டர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து திரியெல்லாம் ஒத்த திரி போட்டு விளக்கேற்றுறீங்க சிஸ்டர், இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் பண்ணுறது வந்து ரெட்டை திரி போட்டு தான் பண்ணுறேன். அது வந்து சரியாக தெரியாது யாருக்கும். ஏன்னா வந்து அதில் இருக்கிற மெலிசான திரி நான் வாங்குறது பஞ்சு திரியில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனுடைய அவங்களுக்கு உண்டான ஆன்சர் நான் வந்து வீடியோக்கு கடைசியில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து மாதுளம்பழம் நைவேத்தியம் தான் வச்சுருக்கேன். வராகி அம்மனுக்கு வந்து வராகி அம்மனுடைய மகா மூல மந்திரம் நான் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொல்லிவிட்டு நான் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பூஜையை முடிச்சிடுவேன். இந்த மாதம் வந்து வளர்பிறை பஞ்சமி எப்போ அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான பதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அதாவது சித்திரை வளர்பிறை பஞ்சமி வருகிற பன்னிரெண்டாம் தேதி வருகிறதுங்க. பன்னிரெண்டாம் தேதி காலையில் அஞ்சு முப்பதுக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் பதிமூணாம் தேதி அஞ்சரை வரைக்கும் இந்த வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குங்க. ஸோ நம்ம வந்து பன்னிரெண்டாம் தேதி காலையிலையும் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் வராகி அம்மன் பூஜையை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். அண்ட் அதே டைம் நீங்கள் அடுத்த நாளும் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் பண்ணலாம் வளர்பிறை பஞ்சமியில். அதாவது இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. போன மாதம் தேய்பிறை பஞ்சமி போலவே இந்த மாதம் வளர்பிறை பஞ்சமி வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வருது. காலை அதிகாலை வந்து ஐந்தரை மணி முதல் அடுத்த நாள் திங்கட்கிழமை பதிமூணாம் தேதி வந்து அதிகாலை ஐந்தரை மணி வரை இந்த பஞ்சமி திதி இருக்குங்க. ஸோ நீங்கள் பன்னிரெண்டாம் தேதி காலையிலையும் பண்ணலாம், மாலையிலையும் பண்ணலாம். அடுத்த நாள் பதிமூணாம் தேதி காலையிலையும் பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாம். மூணு டைம் நம்ம பண்ணலாம் இந்த வராகி அம்மன் பூஜையை. அதோட கூட இல்லாமல் சில சிஸ்டர்ஸ் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களோட பிரம்ம முகூர்த்த பூஜையில் எங்களோட பசங்க வந்து ப்ளஸ் டூ பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வருகிற ஆறாம் தேதி ரிசல்ட் வருது. ஸோ அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இன்றைய பூஜையில் வந்து நான் வந்து எல்லா குழந்தைங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்பலாம். ஸோ இன்னைக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கற்பூர ஆரத்தி, நெய்வேத்தியம், தூபதீப ஆராதனை எல்லாம் சிறப்பாக பண்ணி பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான டிப் தான் இப்போ நான் கொடுக்க போகிறது. வாங்க பார்க்கலாம். பச்சை கற்பூரம் வந்து எப்போவுமே நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நம்ம வந்து எப்பவுமே தூள் பண்ணி வச்சுக்கணும். அது ப்ளஸ் லவங்கம் எல்லாமே ஏலக்காய் அதில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பணத்துக்கு எப்போவுமே நம்ம வீட்டில் பஞ்சம் இருக்காது. அந்த பச்சை கற்பூர டப்பாலேயே வந்து நம்ம வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிற அந்த யூஸ் பண்ணுற விளக்குக்கு யூஸ் பண்ணுற பஞ்சுத்திரிகளை நம்ம நம்ம அந்த ப பச்சை கற்பூர டப்பாவில் நம்ம வந்து போட்டு மடித்து வச்சோம் அப்படின்னா நம்ம விளக்கேற்றும் போது அந்த பஞ்சுத்திரியானது நம்ம ஏற்றும் போது ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த கற்பூர வாசனையோடு சேர்ந்து பண ஈர்ப்பு சக்தியும் அதுலேருந்து வந்துடும் நமக்கு. அடுத்ததாக அந்த சிஸ்டர் கேட்ட கொஸ்டினுக்கு நான் இப்போ ஆன்சர் பண்ணுறேன். இதுதான் இப்படி தான் இருக்கும். நான் யூஸ் பண்ணுற ரெண்டு அந்த ஒரு திரியோடைய இது வந்து அளவு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அதை நான் ரெண்டாக வந்து இப்போ வந்து லைட்டாக எண்ணெயில் வந்து நம்ம விரலை டச் பண்ணிவிட்டு அதை நான் வந்து அப்படியே நான் வந்து திரிச்சிடுவேன். ஒன்றா சேர்த்து திரிச்சிடுவேன். திரிச்சிட்டா நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இன்னுமே நான் நல்லா திரிச்சிடுவேன் எண்ணெய் விட்டு. உங்களுக்கு எண்ணெய் விடலை நான். ஸோ அதனால கொஞ்சம் பெருசாக தெரியுது. ஸோ இது மாதிரி ரெண்டு திரி ஒன்றா திரிச்சு தான் நான் வந்து விளக்கு ஏற்றுறேன். இப்போ அந்த சிஸ்டருக்கு நான் பண்ணுற அந்த இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.